ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் ஊரில் ஒரு குளத்தில் நாட்டு இறால் பிடிக்க வந்திருக்கோம். பார்ப்போம் என்ன அடிக்குதான்னு பார்ப்போம். இது ஃப்ராக் வந்து வால் வால் ஒரு ஃப்ராகோடது, இந்த உக்கு வந்து ஒரு ஃப்ராகோடது, இந்த ஃப்ராகு தனி. அப்படி நம்மளை எல்லாம் செட் பண்ணது. பார்ப்போம் இறால் எப்படி அடிக்குதுன்னு பார்ப்போம். நிறைய தான் இல்லை.
கிடக்கா மூணாவது அறையில மீன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
மூணாவது வரையில் நமக்கு ஃபஸ்ட்டு இறால் அடிச்சு பார்ப்போம். இது வந்து உக்கெல்லாம் வந்து வேறு செட்டப்பு வேறு இதில் உள்ளது, அதனால தான் உக்க பண்ணது இல்லைன்னா மீன் அடிச்சு பார்ப்போம். இப்போ அடிக்கிறாங்க பார்ப்போம்.
ஒக்க பாவல
ஃப்ரெண்ட்ஸ், அது மீன் வந்து சரியாக பிடிக்கல ஃப்ராகை.
வந்து பிடிச்சி.
ஒரு தான் எல்லாத்தையும். எங்க ஃப்ராகு போகுது, அது எங்க சாடுதுன்னு பார்த்துட்டு கிறுக்கு பிடிச்சது.
டைவ் அடிச்சது.
ஏய் வா சே எங்கண்டா ஃப்ரெண்ட்ஸ்.
போச்சா?
இப்போ நமக்கு இன்னைக்கு இந்த மூணு விராலும் தான். கொஞ்சம் சைஸ் உண்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.